எடை குறைப்புக்கு மட்டுமின்றி உடல் ஆரோக்கியத்திற்கும் நடைபயிற்சி செய்வது நல்ல பலனை தரும். சாதாரணமாக ஒரு நபர் குறைந்தபட்சம் முப்பது நிமிடங்கள் ஒரு நாளைக்கு நடப்பதும் அவருக்கு இதய நோய்கள் ஏற்படும் அபாயத்தை தடுப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். உடல் எடையை படிப்படியாக குறைக்க நடைபயிற்சி மிகவும் பயனுள்ள வழிகளில் ஒன்றாகும். ஒவ்வொரு நாளும் நடைபயிற்சி மேற்கொள்வது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை எவ்வாறு மாற்றுகிறது என்பதை கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பல ஆய்வுகள் நடத்தியுள்ளனர். ஜமா நரம்பியல் மற்றும் ஜமா இன்டர்னல் மெடிசனில் வெளியிடப்பட்ட ஆய்வுகளின்படி குறைந்தபட்சம் முப்பது நிமிடங்கள் நடைபயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றன. இரண்டாயிரம் அடிகளுக்கு மேல் கூடுதலாக நடக்கும் நபர்களுக்கும் இதய நோய், புற்றுநோய் மற்றும் அகால மரணம் ஆகியவற்றின் ஆபத்துக்களை பத்து சதவீதம் குறைக்கிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் பத்தாயிரம் அடிகள் நடப்பது ஆபத்துக்களை முற்றிலுமாக குறைக்கிறது என்று ஆராய்ச்சியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைபயிற்சி மேற்கொள்வது உங்கள் மன ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கான ஒரு அற்புதமான வழியாகும். தினமும் எழுபத்தைந்து நிமிடங்கள் நடைபயிற்சி செய்பவர்கள் மன அழுத்தத்தை பதினெட்டு சதவீதமாக குறைக்கலாம். மேலும் இரண்டு புள்ளி ஐந்து மணி நேரம் நடைபயிற்சி செய்பவர்கள் மன அழுத்தத்தை இருபத்தைந்து சதவீதமாக குறைக்கலாம். ஜமா மனநல மருத்துவத்தில் வெளியிடப்பட்ட ஆய்வின்படி நூத்தி ஐம்பது நிமிடங்கள் நடைபயிற்சி செய்பவர்கள் ஒன்பதில் ஒரு பங்கினர் மன சோர்வை முற்றிலுமாக தடுக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில ஆய்வுகளின்படி வெறும் வயிற்றில் நடப்பது அதிக கொழுப்பை எரிக்க உதவுகிறது. நீங்கள் காலையில் தூங்கி எழுந்ததும் முதலில் நடைபயிற்சி மேற்கொள்வதும் உங்கள் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவுகிறது. இதன் காரணமாக எடை குறைக்க உதவுகிறது. இரவு ஓய்வுக்கு பிறகு காலையில் தூங்கி எழுந்ததும் முதலில் நடைபயிற்சி மேற்கொள்வது உங்கள் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது மற்றும் எடை குறைக்க உதவுகிறது. வளர்சிதை மாற்றம் அதிகரிப்பது நாள் முழுவதும் உங்களின் ஆற்றல் அளவை அதிகரிக்கிறது. நடைபயிற்சியானது இரத்த ஓட்டம் மற்றும் ஆற்றலை மேம்படுத்துகிறது. இது உங்களை நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் உணர வைக்கிறது மற்றும் சோர்வை நீக்க உதவுகிறது. சாப்பிடுவதற்கு முன் நடைபயிற்சிகள் மேற்கொள்வது எடை மற்றும் கொழுப்பை எரிக்க உதவுகிறது. இது எடை குறைப்பு ஆர்வலர்களுக்கு நன்றாக வேலை செய்யும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதாவது வெறும் வயிற்றில் நடைபயிற்சிகள் மேற்கொள்வது எடையை விரைவாக குறைக்க உதவுகிறது. நாட்டிங்ஹாம் ட்ரெண்ட் பல்கலைக்கழகத்தின் ஆய்வின்படி வெறும் வயிற்றில் உடற்பயிற்சி செய்வது சாப்பிட்டு இரண்டு மணி நேரம் வேலை செய்தவர்களை விட எழுபது சதவீதம் அதிக கொழுப்பை எரிக்க உதவுகிறது. காலையில் வெறும் வயிற்றில் நடப்பது காலை வெயிலில் உள்ள வைட்டமின் டியை பெற உதவுகிறது. காலை எட்டு மணி வரை சூரிய ஒளியில் நடப்பது வைட்டமின் டியை பெறுவதற்கு ஏற்ற நேரமாகும். உணவுக்கு பிறகு நடைபயிற்சி செய்வதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பல ஆய்வுகள் கூறுகின்றன. உணவுக்கு பின் நடைபயிற்சி மேற்கொள்வது செரிமானத்தை மேம்படுத்த ஒரு அற்புதமான வழியாகும். பி எல் ஓ எஸ் ஒன்னில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வின்படி உணவுக்கு பிறகு நடைபயிற்சி மேற்கொள்வது செரிமான அமைப்பு வழியாக உணவை விரைவாக நகர்த்த உதவுகிறது. நடைபயிற்சி என்பது இதயத்திற்கு உகந்த பயிற்சியாகும். ஏனெனில் இது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது மற்றும் சுவாச பிரச்சனையை மேம்படுத்துகிறது. தொடர்ச்சியாக நடப்பது இதய நோய் உட்பட பல நாள்பட்ட நோய்களை தடுக்க உதவுகிறது. டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் அல்லது அதிக ஆபத்தில் உள்ளவர்கள் உணவுக்கு பின் நடைபயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. உணவுக்கு பின் நடைபயிற்சி செய்வது இன்சுலினை அதிகரிக்கிறது மற்றும் நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. உணவுக்கு பின் நடைபயிற்சி மேற்கொள்வது வீக்கம் மற்றும் அசிடிட்டியை தடுக்க உதவுகிறது. ஏனெனில் இது உங்கள் செரிமான அமைப்பை மேம்படுத்துகிறது. உணவுக்கு பின் மெதுவாக நடைபயிற்சி மேற்கொள்வது செரிமான பாதை வழியாக உணவை சீராக செல்ல உதவுகிறது. மேலும் வீக்கம் மற்றும் அசௌகரியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை குறைக்கும். காலை அல்லது மாலை எந்த வேளையில் நடைபயிற்சி செய்தாலும் அது உங்களுக்கு பலன்களை தரும். ஆனால் எந்த நேரத்தில் நடப்பது கொழுப்பை குறைத்து உடலில் எடையை விரைவில் உதவுகிறது என்பது குறித்து இந்த பதிவில் காணலாம். காலையில் வாக்கிங் செல்வது அந்த நாளை உற்சாகமாக தொடங்க உதவுகிறது. காலை ஆறு மணி முதல் எட்டு மணிக்குள்ளாக நடைபயிற்சி செல்ல வேண்டும். இது நாள் முழுக்க நேர்மறை சிந்தனையுடன் சுறுசுறுப்பாக செயல்பட உதவும். காலையில் எழுந்ததும் நடப்பது உங்களுடைய வளர்ச்சிக்கு மாற்றத்தை மேம்படுத்த முக்கிய பங்காற்றுகிறது. இதனால் உடலில் சேரும் அதிகமான கலோரிகள் எரிக்கப்படுகின்றன. காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக வாக்கிங் சென்று விடுவதால் அன்றைய நாளில் உங்களுடைய உடல் செயல்பாடு எந்த தடையும் இன்றி நிறைவேறி விடுகிறது. எடையை குறைக்க நினைப்பவர்கள் காலை நேர உடற்பயிற்சியை தேர்வு செய்யலாம். எதிர்பாராத மற்ற வேலைகளால் உடற்பயிற்சியை தள்ளி போடும் சூழல்கள் எதுவும் காலையில் இருக்காது. காலை நேரத்தில் நடைபயிற்சி செய்வதால் உங்களுடைய மனநலம் மேம்படுகிறது. மன அழுத்தத்தில் இருப்பவர்கள் காலையில் நடைபயிற்சி செல்வது நல்ல பலனை அளிக்கும். இரவில் நன்றாக தூக்கம் வரும். இதை சரியாக செய்வதால் தானாகவே எடை குறையும். காலையில் நடப்பது போலவே மாலை நேரத்தில் நடைபயிற்சி செய்வதும் குறிப்பிட்ட பலன்களை தருகின்றன. மாலை ஐந்து முதல் ஏழு மணிக்குள்ளாக வாக்கிங் செல்ல வேண்டும். காலையில் மற்ற வேலைகள் இருப்பவர்கள் மாலையில் வாக்கிங் செல்லலாம். இது சோர்வை நீக்கி புத்துணர்வை தரும். இரவில் ஆழ்ந்த தூக்கம் வர நடைபயிற்சி உதவும். செரிமானத்தை மேம்படுத்தும். அதிகாலையில் எழுந்து நடக்க முடியாதவர்கள் மாலை நேரத்தில் நடைபயிற்சி மேற்கொள்ளலாம். மாலை நேரத்தில் உடலில் மைய வெப்பநிலை சற்று அதிகமாக காணப்படும். இது உடல் செயல்பாடுகளில் நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் நடைபயிற்சியை காட்டிலும் மற்ற உடற்பயிற்சிகளை மாலையில் செய்யும் போது எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கும். காலை அல்லது மாலை என இரண்டு நேரங்களிலும் நடைபயிற்சி மேற்கொள்வது உடலுக்கு நன்மைகளையே தரும். ஆனால் எடையை குறைக்க விரும்புபவர்கள் காலையில் நடப்பதுதான் சிறந்தது. நிபுணர்கள் காலை நேர வாக்கிங் எடை குறைப்பில் நல்ல பலன்களை தருவதாக கூறுகின்றனர். குறிப்பாக நிலைப்பு தன்மையுடன் இருப்பது எடை குறைப்பு பயணத்தில் முதன்மையாக கருதப்படுகிறது. அதாவது தொடர்ச்சியற்ற செயல்பாடுகள் எடை குறைப்பை தாமதப்படுத்தும். தினசரி உடற்பயிற்சியை உடல் எடையை குறைக்க உதவுகிறது. அத்துடன் சரியான உணவு பழக்கத்தையும் பின்பற்ற வேண்டும். எந்த நேரத்தில் நடைபயிற்சி மேற்கொள்வது என்பது தனிநபரின் வாழ்க்கை முறையை பொறுத்தது. காலை நேரத்தில் வாக்கிங் சென்றால் உங்களுடைய வளர்சிதை மாற்றம் வேகமாக செயல்படும். ஆனால் மாலை நேரத்தில் அதே அளவுக்கு நன்மைகளை நீங்கள் பெறுவது கடினம்தான். நீங்கள் சரியான உணவு பழக்கத்துடன் காலை அல்லது மாலை ஏதேனும் ஒரு நேரத்தில் தொடர்ச்சியாக நடைபயிற்சி மேற்கொள்ளும் போது அதற்கான பலன்களை காண முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.